இப்படி வா, தெளிவா என்னை பார்த்து அழகா பேசணும்.
எம்ஏ படிச்சுட்டு அம்மியை நோத்துறேன்.
எம்ஏ படிச்சவங்க கூட இன்னைக்கு மாடு மேய்க்கிறான், ஹோட்டல் கடையில வேலை செய்யறான்டா.
ஆமா ஆமா.
புரியுதா? படிப்பை பத்தி அவ்வளவு சாதாரணமா நினைக்காத.
ஏன்
உலகத்துல இப்ப எல்லாமே படிக்கிறாங்க, எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் வேலை கிடையாது.
யாருக்கும் கிடைக்கல.
புரியுதா? யாரோ நூத்துல ஒரு பேருக்கு தான் இந்த வேலை கிடைக்குது.
அதனாலதான் இந்த வேலை கிடைக்கும்.
ஆனா பெருமைக்காகவும் ஒரு அறிவு வளரட்டும்னு சொல்லி பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்களே தவிர எல்லாரும் இந்த வேலை வாங்கி கவர்மெண்ட்ல எல்லாரும் போய் உட்கார போறது கிடையாது.
ஆமா, உட்கார மாட்டாங்க.
புரியுதா? நீ அம்மிய நவுத்தினாலும் எம்ஏ படிச்சாலும் எரும மாடு மேய்ச்சாலும் படித்ததுக்கு ஒரு அர்த்தம்.
ஆமாமா. ஆ படிச்சாலும் அர்த்தம்.
கலை என்பது ஆயர் கலைகள் அறுபத்தி நான்கு.
அறுபத்தி நான்கு
இந்த அறுபத்தி நான்கு கலைகளிலே அடிபீடமானது தெருக்கூத்து.
தெருக்கூத்து,
இந்த தெருக்கூத்துல இருந்தா அடுத்தது ஆரம்பிச்சது டிராமா, சினிமா, மேடை நாடகம், இப்படி எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இந்த தெருக்கூத்து கலையிலிருந்து தான் ஆரம்பிச்சது போனது.
டிராமா, சினிமா, மேடை நாடகம், ஒம்மா. ஆமா,
அப்ப எது உலகத்திலே பிரபலமான கலை? ஆயர் கலைகள் அறுபத்தி நான்கிலே இந்த கலையானது தெருக்கூத்து கலை தான் முதல் கலை.
இதுதான் ஆய ஆ நாடக.
ஆமா, இப்போ சொல்றாங்க, எத்தனையோ தெய்வங்களை வழிபட்டாலும் சரியே இந்த அம்மன் ஆடியது தில்லையிலே தாருகாவனம் அதற்கு முதல் பெயர், இரண்டாவது பெயர் தில்லை, மூன்றாவது பெயர் சிதம்பரம்.
ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ முதல் பெயர் தில்லை, சிதம்பரம்.
இந்த சிதம்பரத்திலே காளிகா தேவியாக தன் அம்மா உருவம் எடுத்து சிவபெருமானோடு சக்தி பெரிதா சிவன் பெரிதா என்று இருவரும் போட்டியிட்டு ஆடிக்கொண்டிருந்தார்கள்.
ஆ உருவம் எடுத்து ஆ போட்டியிட்டு ஆடினார்கள்.
இந்த அம்மா ஆடியது கூத்து.
கூத்து சிவபெருமான், சக்தி, கூத்து
யாரு? சக்தி. இந்த அம்மா ஆடியது கூத்து. அந்த கூத்து தான் அந்த அம்மாவுக்கு பிடிக்கும்.
பிடிக்கும்.
கூழு கூத்துக்கு ஆசைப்பட்டவன் தான் அந்த மகமாரி அம்மன்.
இந்த அம்மா.
நீ எத்தனை கரகாட்டம் வச்சாலும், எத்தனை ஆர்கெஸ்ட்ரா வச்சாலும், எத்தனை டிராமா அது இது கூட நடத்தினாலும் சரியே, ஓரிரவாவது அந்த அம்மாவுக்கு கூத்தாடினாதான் அந்த அம்மா ஏத்துக்குவாங்க.
ஆ
இது அந்த அம்மா ஆடிய கூத்து.
இல்லைன்னா கண்ணை மூடிக்க. ஆமா,
அந்த அம்மா ஆடியது தில்லையில கூத்து.
கூத்து.
அதை நம்ம பார்த்து ஆடுகிறோம் அல்லவா?
ஆமா, அது அப்ப அவங்கதான் கூத்தாடி, நாம
அது கூத்தாடி. நம்ம பார்த்தாடி கூத்தாடி கூத்தாடி மக்களை இல்ல வரலன்னு சொல்றதுல நமக்கு கிடையாது.
நம்மளே சேராது.
இது சிவபெருமானுக்குள்ள பாட்டு.
நம்ம பார்த்தாடி சிவபெருமானுக்கு போய் சேரும்.
அது அவர் ஆடியது, அவர் ஆடிய கூத்து, அவர் ஆடியது திருக்கூத்து, அவர் ஆடியது திருக்கூத்து, நம்ம ஆடுவது தெருக்கூத்து.
ஆ தெருக்கூத்து.
அறிவுள்ள பிள்ளையா தான் இருக்கிறேன்.
நான் அறிவு உள்ள பிள்ளை.
ஆமா, எதுக்கு சொல்ல வந்தேன்னா, மனிதனா பிறந்தால் போதாது, மனிதனா பிறந்தாலும் சரியே, ஆறு அறிவோடு ஒரு பிள்ளையா பிறக்கிறோம் என்றால் அந்த ஆறு அறிவு படைத்த மனிதன் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
ஆ ஆ பிறக்கணும். ஆ ஆ கடமை கண்ணியம் கட்டுப்பாடோட இருக்கணும்.
எப்படி இருக்கணும்? தாய் தந்த வார்த்தையை முதல்ல கேட்கணும் பிள்ளையா பிறந்தவன்.
இந்த கடமையும் கட்டுப்பாட்டையும் விட்டுருவேன், கண்ணியத்தோட கரெக்டா இருக்கும்.
உம் அதுக்குதான் இங்க நேரத்துல ஐநூறு ரூபா போட்டு பண்ணி தெரியல.
ஐநூறு ரூபா.
டேய், நான் அதை சொல்ல கிடையாது.
ஓ ஓ ஆ
ஒரு ஆண் பிள்ளையா ஒரு தாய்க்கு பிறந்து விட்டவனால் அந்த பிறந்த பிள்ளையானவன் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
பிறந்து விட்டால் ஆ என்ன செய்யணும்?
தாயும் தந்தையும் தெய்வமும் மதிக்க வேண்டுமா? ஏன் சொல்றேன், இந்த குடல்ல, இந்த உந்தியில, இந்த கரு வரையில ஒரு தாய் ஒரு குழந்தைய சுமந்து முன்னூறு அங்கத்தில வைத்திருந்து சத்தப்படாத அங்கத்துல வைத்திருந்து ஒரு தாய் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கும் போது எவ்வளவு கஷ்டப்படுறா, எவ்வளவு கஷ்டம்.
மதிக்க வேண்டும். ஆ ஆ ஆ ஆ ஆ கேளுங்க. ஆ ஆ வைத்திருந்து பெற்றெடுக்கும் போது ரொம்ப முக்கி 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 குடிக்கும்,
ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு ஒரு தாய்மார்களுக்கு சில பேர் சுவாசமே மாறி போயிருது, ஒரு ஒரு தாய்மார்கள் இறந்தே போயிடுறாங்க.
இறந்து போயிடுது.
அப்பேற்பட்ட கஷ்டப்பட்டு ஒரு தாயால் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறான்னு சொன்னா இந்த உலகத்துல எத்தனை கோயிலை கும்பிட்டாலும் அந்த தாய் மாதிரி ஒரு கோயில் எங்கேயுமே கிடையாது.
ஆமா. ஆ
தாயினுடைய பாதத்தை ஒரு பிள்ளையானவன் வணங்கினால் தாயானவன் சாக போற நேரத்துல கூட என் பிள்ளையே, என் கண்ணே, நீ நல்லா இருப்பன்னு சொல்லி ஒரு வரம் கொடுத்தால் அந்த வரம் அந்த குழந்தைக்கு கடைசி வரைக்கும் தாய் வாக்கு தெய்வ வாக்கு நல்லா கேட்கும்.
வணங்கினால் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
புரியுதா? தாய் எட்டி ஒதுக்கிறதும் தேவடியாங்கிறதும் வாடிங்கிறதும் சோறு கொடுக்காததும் பட்டினி பசிமா போட்டு தெரு தெருவா பிச்சை எடுக்க விட்டு இவன் சந்தோஷமா கொண்டாடி கூட படுத்திருக்கிறானே, அந்த மாதிரி நேரத்துல அந்த தாயுடைய மனமானது வந்து அதே படுவாவி சண்டாளா, உன்னை பெற்ற என்னை வளர்த்தன ஒரு சோறு விட்டு வளர்த்து உனக்கு நிலபலம் வாங்கி வச்சு ஆடு மாடு வாங்கி வச்சு வீட்டை கட்டி வச்சு பிள்ளா உன்னை வளர்த்தனேன், கடைசி நேரத்துல தெரு தெருவா பிச்சை எடுக்க விட்டு நீ நல்லா இருக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு இப்படி மண்ணள்ளி ஒரு தாயரோட போட்டா அந்த புள்ளாரோட அழிஞ்சிடும்.
ஆ ஆ ஆ ஆ வளர்த்தனே விட்டியே போட்டா ஐயோ
ஆறறிவு படித்த மனிதனுக்கு எதை செய்தாலும் நன்றியே இருக்காது.
நன்றியே இருக்காது,
கூடிக்கிட்டே இருப்பான்.
கூடியே இருப்பான்,
கடைசி வரைக்கும் உன்னை விட்டு பிரிய மாட்டம்மா, கடைசி வரைக்கும் உன்னோட தான் இருப்பம்மா, உன்னோட தான் அப்படின்னு சொல்லுவான்.
பெரிய மாட்டேன் சொல்லுவான், இருப்பான் இருப்பான்,
எத்தனையே செய்த போதுல சரியே, கடைசியில அவன் குணத்தான்.
அவன் கூட போயிடும் தனியா.
மூணு குவார்டர் குடிக்கிறாங்க அவர் இந்த மக்களக்காரன்.
புரியுதா?
ஆமா.
ஏன் சொன்ன தெரியுமா?
ஆ
ஆறறிவு படித்த மனிதனை விட ஐந்தறிவு படித்த ஒரு மிருகத்துக்கு இருக்கிற ஒரு நன்றி கிடையாது.
சரி. ஆ ஆ சொல்லுங்கம்மா.
அதுக்குத்தான் ஒரு கதையை அழகா அந்த விளக்கத்தை சொல்ற மாதிரி. நாடி அபரா பப்பர வளர்ந்த நாடு இது வாப்புலி பெருத்த காடு.
அது பெருத்தா காடு
ஆலயம் ஆலயோ புலி துரத்தி கண்டதே இரண்டு கருங்குரங்கு.
கருங்கோரங்கு
கிடுகிடுன்று கொம்பை தாங்கி காய்களை தான் புசித்து கனிகளை நான் கொடுத்த
அது நான் கொடுத்தேன்.
வழிகூட்டி விட வந்த என் மன்னவரை கொன்ற பழிகார பாண்டிய தேசமே.
சேரன் சோழன் பாண்டியன் என்று மூவேந்தர்கள் ஆண்டார்கள்.
மூவேந்தர்கள் ஆண்டார்கள்.
இந்த மூவேந்தர்கள்ல பாண்டிய மன்னன் திறந்துருவாகத்தானே சிவபெருமானுக்கு பூஜை செய்து படைக்கக்கூடிய பழக்கம்.
சரிதான்.
இந்த சிவபெருமான் எப்பொழுதுமே அதாவது மாமிசங்கள் வைத்து படைத்து சாப்பிடக்கூடிய பழக்கம் அந்த பாண்டிய மன்னனுக்கு.
ஆ கண்ணப்பரசு
பாண்டிய மன்னன் அந்த பாண்டிய மன்னனோடு அருகாமையில் ஒரு வேடுவன் இருந்தான்.
பாண்டிய மன்னனுக்கு. சரி.
அந்த வேடுவன் திறந்துருவாகத்தானே கானகத்திலே சென்று வேட்டையாடுவதும் மாமிசங்களை கொண்டு வந்து பாண்டிய மன்னனுக்கு வைத்து படைப்பதும் இதுதான் அந்த வேடுவனுக்கு வேலை.
இருந்தான். சரி. ஆ படைப்பதும் அந்த வேடுவனுடைய வேலை.
ஒரு நாள் என்ன செய்து விட்டார் இந்த பாண்டிய மன்னன், வேடுவரே கானகத்திலே சென்று வேட்டையாடி எனக்கு மாமிசங்களை கொண்டு வாயின்னு அந்த வேடுவன் அனுப்பி விட்டார்.
ஆ ஆ ஆ கொண்டு வா. ஆ ஆ ஆ எடுத்துக்கொண்டு வேட்டையாட சென்றான்.
இந்த வேடுவன் வில்லு அம்புகளை எடுத்துக்கொண்டு காட்டுக்கு வேட்டையாட சென்றார். சென்ற இடத்திலே ஒண்ணுமே கண்ணுக்கு புலப்பட கிடையாது.
சரி.
அப்ப தேடிக்கிட்டே போறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு புலியானது இந்த ஆளை பார்த்து விட்டு இந்த ஆளுக்கு நேரம் எதிரே வந்தது. அப்ப புலி வருதே அப்படி என்று இந்த வேடுவன் பயந்து நிற்கக்கூடிய நேரத்திலே மூன்று நாளா பட்டினியா கடந்த அந்த புலி பசி தாங்க முடியலையே, பசியோடு அலைந்து எங்கேயாவது யாராவது கிடைச்சா எடுத்து சாப்பிடலான்னு புலி தேடிக்கிட்டு வருது.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்ப இந்த வேடுவனை பார்த்து விட்டது, நமக்கு இன்னைக்கு சரியான ஆகாரம் கிடைத்து விட்டது, இவன் இந்த வேடுவனை பிடித்து நம்ம சாப்பிடலான்னு இந்த புலி இவனை துரத்தது.
ஆ ஆ துரத்த.
இந்த துரத்தவன் இந்த வில்லம்புகளை போட்டு விட்டு வேடுவன், ஐயையோ என்னை காவுந்து செய்யுங்கள், என்னை புலியானது கொல்ல போகிறது யாருமே இல்லை என்று சொல்லி கத்தி கதறிக்கிட்டு வேடுவன் ஓடிக்கொண்டிருக்கிறான்.
ம் சரி. ஆ ஆ
அவன் ஓடுகின்ற நேரத்திலே ஒரு மரத்திலே மாமரத்திலே ஒரு ஆண் குரங்கோ ஒரு பெண் குரங்கோ இரண்டும் கருங்குரங்கு இந்த மரத்திலே அமர்ந்திருந்தது.
நேரத்தில் ஆ ஒரு ஆண் குரங்கும் ஒரு பெண் குரங்கும் இரண்டும் கருங்குரங்கு.
என்னைக்கு பாரு பெண்களுக்கு மட்டும் மனசு இறக்கும்.
ஆ இறக்கமா இருக்கும்.
உண்மையாலும் அக்கா ஆறு பாரு என்ன வளர்ச்சி வளர்ச்சி பேசுகிறது.
ஆ நீ இம்மா தொண்டை தண்ணி கத்துறல, இப்ப பெண்களுக்கு மனசு இருக்கிற பேசாத சொல்ல பாப்போம்.
பெண்களுக்கு மன இறக்கம் எப்படின்னு சொன்னா, இந்த புலி துரத்துவோம், இந்த வேடுவன் பயந்துட்டு வருவோம், இந்த ஆண் குரங்கு பெண் குரங்கு மரத்துல குந்திருந்து பாரு.
ஆ ஆ துரத்துவோம், பயந்துட்டு ஓடவும், ஆ சரி.
இந்த பெண் குரங்கு என்ன சொல்லி பிடிச்சி, ஏங்க அந்த வேடுவனை இந்த புலியானதை துரத்துகிறது, கொன்னுட்டா என்ன செய்வது, அவரை எப்படியாவது காவந்து செய்யணும்னு சொல்லி இரண்டு கருங்குரங்கும் அந்த மா கிளையில உட்கார்ந்து கீழே அப்படியே தாட்டி கொடுத்துட்டான்.
ஆ துரத்துகிறது, என்ன செய்வது? காவல் செய்ய வேண்டும். ஆ ஆ அந்த மாங்கிளைய கிளைய ஆ
கிளைய கிளைய தாட்டி கொடுத்த உடனே வேடுவன் அந்த கிளையை பிடிச்சி மேலே ஏறிட்டான்.
மேலே இருக்கார்.
புலி வந்து மரத்தடியில படுத்துக்கிச்சு.
சரி.
மேல உட்கார்ந்து இருக்கிறிய, எத்தனை நாளைக்கு உட்கார்ந்து இருப்ப, கீழே இறங்கி தானே வந்தாகணும், உன்னை நான் சாப்பிடாத போக மாட்டேன்னு உட்கார்ந்துருக்கு.
ஆ உட்கார்ந்து இருப்பேன், வந்துதான் ஆகணும். சரி.
மூணு நாள் வரைக்கும் ஆறு பொழுது ஆகி போச்சு.
ஆ ஆ மரத்தடியிலே இருக்கு.
அது வரைக்கும் இந்த புலி மரத்தடியில உட்கார்ந்துருக்கு. மேல இருக்கிற குரங்கு என்ன செய்யுது, மா கனிகளை அந்த பழங்கள் எல்லாம் பறித்து பறித்து இந்த வேடுவனுக்கு கொடுத்து விட்டு காயை ரெண்டும் சாப்பிட்டுச்சான்.
ஆ ஆ ஆ சரி. சரி.
ஏன் அந்த வந்தாலும் பொழைக்கட்டும், அவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு பழங்களை அந்த வேடுவனுக்கு கொடுத்து காயை சாப்பிட்டுக்கிட்டே உட்கார்ந்து இருந்துச்சான்.
ஏன் வந்தவர் போய்கிட்டு. சரி. ஆ கொடுத்து. சரி.
இந்த புலி அம்மா நேரம் படுத்திருப்பாரு, படுத்திருக்க முடியுமா?
ஆமா. பட்னியோட அம்மா சொல்லுங்க, இது கணக்கம்.
பட்டினி அம்மா நேரம் கிடக்கும். இருந்து இருந்து பார்த்துட்டு வேடுவன் இறங்க மாட்டான், நம்ம எங்கேயாவது போகலான்ட்டு புலி போய்விட்டது.
ஆ இறங்க மாட்டான். ஆ சரி.
அப்ப மரத்தை விட்டு இறங்கி வேடுவன் என்ன சொல்றான், நான் போறேங்க ஆ அப்படின்னு இருக்கான்.
ஆ ஆ ஆ
இந்த கருங்குரங்கு என்ன சொல்றதுக்கு, பெண் குரங்கு, இவன் வேடுவன் நான் தனியா போனா இப்ப புலி துரத்துன மாதிரி மறுபடியும் என்னை துரத்திக்கிட்டு வரும், எனக்கு பயமா இருக்கு, என்னை கொண்டுகிட்டு வந்து இந்த காட்டை விட்டு என் நாட்டுல குழந்தைய விட்டுட்டு வா ஆ அப்படின்னு சொல்லிட்டான்.
சரி. ஆ ஆ துரத்துவோம், பயமா இருக்கு. ஆ ஆ ஆ ஆ
அப்போ அந்த பெண் குரங்குக்கு மனசு இறக்கமா இருக்கு.
இறக்கம்.
ஏங்க நான் மரத்திலே உட்கார்ந்து இருக்கிறேன், நீ இவரை கொண்டு எப்படியாவது என்ன காட்டை விட்டு நாட்டுல விட்டுட்டு வாங்க அப்படின்னு இந்த ஆண் குரங்கு கிட்ட பெண் குரங்கு சொல்லிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ சரி சொன்னது.
அப்ப பெண் குரங்கு சொன்ன உடனே ஆண் குரங்கு இறங்கி வேடுவன் இறங்கி குரங்கு முன்னேவும் வேடுவன் பின்னேவும் இருவருமாகத்தான் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
செல்லும் பொழுதுதான் இந்த வேடுவனுக்கு ஞாபகம் வந்துருச்சு.
ஆ ஆ
என்ன ஞாபகம் வந்துருச்சு? பாண்டிய மன்னனுக்கு கறி வைத்து படைக்கணுமே, கறி இல்லாத போனா நம்மளை என்ன செய்வாரோ, கொன்னுடுவாருன்னு சொல்லி இவன் போய்கிட்டே இருக்கும்போது இவனுக்கு சிந்தனை மாறி கையில் இருந்த வில்லை எடுத்து அம்பா எடுத்து நாணி தொடுத்து மின்ன போன ஆண் குரங்கு ஒரே அடி அடிச்சான்.
ஆமா ஆமா. சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அடித்த உடனே இந்த ஆண் குரங்கு அதே இடத்துல துடி துடித்து செத்து போச்சு.
ஆ சரி.
உடனே பார்த்தான், கத்தி எடுத்தான், தலையை அறுத்தான், உடலை கிழித்தான், அந்த குடலோடு தலையோடு குடலாக போட்டான்.
ஆ ஆ அறுத்தான், கிழித்தான், போட்டான்.
இந்த கறியை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு நேரா பாண்டிய மன்னன் போயிட்டான்.
எடுத்துக்கொண்டு சரி.
பாண்டிய மன்னன், ஐயா காட்டிலே ரெண்டு நாள் வேட்டை கிளம்ப கிடைக்கல, இன்னைக்குதான் கிடைச்சதுன்னு சொல்லி அதை சமைத்து பொரியலாக்கி சாப்பாடு கொடுக்கறதுக்கு வாழை இலையை போட்டு ரெடி பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கான்.
ஆ ஆ வேட்டி கலைந்தேன், கிடைக்கல. ஆ ஆ ஆ சரி சரி.
பெண் குரங்கு மரத்துல உட்கார்ந்துக்கிட்டு நம்ம புருஷன் போனதை காணுமே, என்ன காணுமே அப்படி என்று அந்த மரத்தை எடுத்து இறங்கி வந்த வழியே தேடிட்டு வந்துருச்சு.
ஆ ஆ இன்னும் வரவில்லையே. ஆ ஆ சரி.
வந்துதான் பார்த்து அந்த வழியில நின்று பார்க்கலாம்.
ஆ சரி.
அங்கதான் கிடக்குது தோல், தலை, குடல் எல்லாம் கிடந்திருக்கு.
ஆ ஆ தலை. சரி.
அப்பதான் சொன்னதான், இதை எடுத்து பார்த்துட்டாடா படுபாவி அப்படி என்று அந்த தோலுல இந்த குடலு எல்லாம் தலையில அள்ளி வச்சு ஒரு மூட்டையை கட்டி தலையில தூக்கி வச்சுதான் அந்த பெண் குரங்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ கட்டி. சரி சரி.
தூக்கி வச்சுட்டு போய்கிட்டே இருக்கு.
ஆ ஆ
இந்த வேடுவன் அந்த கறி எடுத்துட்டு போகும்போது அதுல இருந்து ரத்தம் சொட்டு சொட்டுன்னு வடிஞ்சிக்கிட்டே போயிருக்கு.
வடிந்து கொண்டே போய்விட்டது.
இந்த வழியை பார்த்து கொண்டே இது எங்கதான் போகுதுன்னு போன உடனே நேரா பாண்டிய மன்னன் வீட்டுக்கு போயிருக்கு.
ஆ ஆ சரி.
இது பின்புறமாகத்தானே சென்று மரத்துல ஏறுற மாதிரி விட்டத்துல ஏறி உட்காந்துக்கிச்சு.
ஆ உட்கார்ந்தது.
இலைய போட்டு பாண்டிய மன்னனுக்கு கறி சப்பாத எடுத்து எடுத்து வைத்து சாப்பிடுங்கிறான் வேடுவன்.
ஆ ஆ சரி.
அப்பதான் அந்த மூட்டையை பொத்துன்னு கீழே போட்டுட்டான்.
ஆ பெண் குரங்கு.
பெண் குரங்கு போட்டு சொன்னிச்சான், பம்பர வளர்ந்த நாடு இது, வாம்புலி பெருத்த காடு, பெரிய பாண்டிய மன்னனோட நாடு தான்.
ஆ ஆ ஆ சரி.
இருந்தாலும் காட்டுல புலி வாழக்கூடிய காட்டுல இந்த ஆளையும் புலி துரத்தி கண்டதே இரண்டு கருங்குரங்கு.
ஆ ஆ சரி.
கண்ணால பார்த்தமே கிடுகிடுன்னு கொம்பை தாங்கி மாமரத்து கிளையை தாவி கொடுத்து காய்களை தான் புசித்து கனிகளை கொடுத்து வழி கூட்டி விட வந்து என் மன்னவரை கொண்ட பழிகார பாண்டிய தேசமான மூட்டையை கொண்டு போட்டுச்சான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்பதான் வந்து கத்தி அழுவிட்டான்.
சரி.
ஆனா படுபாவி, உன் உயிரை காவந்து செய்வதற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை புலி அடிச்சு கொண்டு இருக்கும், உன்னை காவல் செய்யறதுக்கு எப்படிலாம் கொண்டு வந்தேன், கடைசியில என் மன்னவரை கொண்டு விட்டாயின்னு கோடு கோடு அழுதான்.
ஆ ம் ஆ கொண்டு இருக்கும். உண்மை. ஆ இல்ல இல்ல.
அறிவு இருக்கா மனிதனுக்கு? ஆறு அறிவு படுத்தானே, ஐந்து அறிவு படுத்த மிருகம் அது என்ன செய்தது?
ஆமா, அதுக்கு அறிவு இருக்கு.
நல்லது செய்தது.
ஆமா.
ஒரு மனிதனை நல்லவனா நினைச்சு வாழ்வதை விட என்னைக்குமே மனுஷனை மட்டும் ஆறு அறிவு படுத்த நல்லவனே போகக்கூடாது, கூட கூடிக்கிட்டே இருப்பான்.
ஆ நல்லவனு போகக்கூடாது. ஆமா.
கொலை செய்ய துணிய மாட்டான்.
உண்மைதான்.
கேப்பா பேச்சு கேட்பான், மற்றவனை நம்மளை கெடுத்துருவான்.
ஆ எடுத்துருவோம்.
கடைசி வரைக்கும் ஒண்ணு விட்டு பிரிய மாட்டோம்மா, நம்மளை விட்டு பிரிஞ்சிருவான் என்னைக்குமே.
பிரிய மாட்டேன்னு சொல்லுவோம், பிரிஞ்சிருவோம். ஆ
அதாங்க இன்னொரு சாமி, ஆடையை கொண்டுகிட்டு வந்து ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் கடைசி நேரத்துல அது எங்க போகும்?
ஆ ஆ காட்டுக்கு தான் போகும்.
வளர்த்து புண்ணியம் இருக்கா?
காட்டுக்கு தான் விடுவோம். இல்ல.
எத்தனை சொன்னாலும் எத்தனை எடுத்துரைத்த போதும் தன்னோடு பிறந்தது இந்த கையும் காலும் தவிர நீ பிள்ளையே இல்லைன்னு இன்னொரு பிள்ளைய கொண்டு வந்து தூக்கி அந்த வளர்த்தாலும் அது கடைசி வரைக்கும் பார்க்க போறது கிடையாது.
ஆ பார்க்காது.
பிள்ளை இல்லைன்னு கடைசியில வரைக்கும் ஒரு ராஜா ஒரு பிள்ளைய எடுத்து பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்து ஒரு பிள்ளையை வளர்த்துக்கிட்டு இருந்தான ஒரு ராஜா, ஒரு மகாராஜர் பிள்ளை இல்லைன்னு சொல்லி ஒரு பிள்ளையை கொண்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறான்.
ஆ சரி. ஆ ஆ ஆ
அவன் வளர்க்கும் போது அவனோடு சேர்ந்து ஒரு நாயமும் வளர்க்கிறான்.
சரி.
நாயும் பிள்ளையும் சோறு போட்டு இவனுக்கு நாய்க்கு போடுற மாதிரி கறிய சோறு இவனுக்கும் போட்டு வளர்த்தான்.
ஆ ஆ
கடைசி நேரத்துல அவன் சாகர அன்னைக்கு ஊர்ல இருக்கிறவன் சொல்ல உன்னை வளர்ப்பு பிள்ளை தான் ஒப்பனுக்கு நீ பிறக்க கிடையாதுன்னு சொன்னதுனால இவன் அப்பா சேர்த்து கிடக்கும் போது குடிச்சிட்டு தனியா போய் கிடக்குறான்.
ஆ பிறக்கல. சரி
கொல்லி வைக்கிறதுக்கு பிள்ளைய கண்ணு தேடி இவனை கட்டில வச்சு தூக்கிட்டு வந்து வச்சு இந்த மகாராஜனை சுடுகாட்டு கொண்டு போகும்போது இவன் சோறு போட்டு வளர்த்த நாய் இருக்கிறதே, இந்த நாய் மட்டும் கத்தி கதறிக்கிட்டு சுடுகாட்டு வரைக்கும் போச்சான்.
சரி. ஆ ஆமா. ஆ சோறு போட்டாங்க.
ஏன் போச்சு? அவன் சோறு போட்ட நன்றி.
நன்றியை மறக்கல.
கத்தி கதறிக்கிட்டு சுடுகாட்டு வரைக்கும் போயிட்டு அந்த குழியில மண்ணு தள்ளுற வரைக்கும் பக்கத்துல உட்காந்து நாய் கண்ணீர் வடிச்சுட்டான்.
போய் ஆ
சோறு போட்டு வளர்த்த பிள்ளை என்ன ஆனது? கொல்லி வச்சானா?
குடிச்சுட்டு குடிச்சுட்டு அங்க கிடந்தது இல்ல.
குடம் உடைச்சானா? பெத்த பிள்ளை நமக்கு சொந்தம் கிடையாது, நம்மளோட பிறந்தது.
ஆ ஆ ஆ நம்பாதே, நினைக்காதே, வாழாதே.
நல்லா வாழணும்னு சொன்னா ஒருவனை நம்பாதே, ஒருவனை நினைக்காதே, ஒருவனை நம்பி வாழாதே. இந்த கையும் காலும் தான் நம்ம கூட பிறந்தது.
கையும் காலும் தான் நம்ம கூட பிறக்கும்.
பொண்டாட்டியே கூட கடைசி நேரம் வரைக்கும் நம்மளோடு இருப்பான்னு நம்ப முடியாது.
சொல்ல முடியும்,
நம்ம பெத்த பிள்ளைய நம்மளை கடைசி வரைக்கும் பார்க்க நம்ப முடியாது.
நம்ப முடியும்.
நமக்கு கூட பிறந்தது கையும் காலும் தான்.
கையும் காலும்.
மந்திரி, அப்படி அத்தூர் என்றால் வச்ச நாட்டுக்கு சமத்துவ நாடல்வா?
அம்மா உண்மைதான்.
அப்பேற்பட்ட நாட்டில நானும் அதாவது இந்த அம்மனுக்கு விழா ஏற்படுத்தி நாடகம் தொடங்கி விட்டது.
ஆ
நான் யாரு, என் விளக்கம் என்ன, என் பேர் என்ன அப்படிங்கிற விளக்கத்தை சொல்லி பார்க்கலாம்.
உண்மைதான். ஆ தெரியுமா?
ஆ ஆ
கடலூர் மாவட்டம் திட்டாடி வட்டம் மங்களூர் ஒன்றியம். உங்க சொந்த ஊர் மா புடையூர். உங்கள் பெயர் குமார் நாடக ஆசிரியர், அசோக் குமார் நாடக ஆசிரியர்.
ஐயா, அது என் விளக்கம் தேவை கிடையாது.
ஆமா. ஆ
இந்த போலி வேஷத்தோடு வந்தனே, இதுக்கு பேரு
இந்த போலீஸ் ஸ்டேஷன் எனக்கு தெரியாது.
போலீஸ் இல்லடா, இல்ல மண்டமுக்கா.
ஆ ஓ தெரியாது.
போலி வேஷம், பெண்கள் உடுத்தக்கூடிய ஆடைகளை உடுத்துக் கொண்டு சபைக்கு வந்திருக்கு, இதுக்கு பேர் என்ன சொல்லி காட்டவா?
சொல்லிக்கோங்க.
பத்தினியா பரிமல
ஹலோ.
சீதைய பரிபால
சுந்தர
ஐயா, விளக்கம் புரிந்ததா?
அம்மா தெளிவாக புரிந்தது.
நாடுகள் என்பது ஐம்பத்தாறு தேசம் அல்லவா?
உண்மைதான்.
இந்த ஐம்பத்தாறு தேசத்தில ஒரே பிரிவானது எங்களுடைய பட்டணமா கலிங்க தேசம், கலிங்க தேசம், கலிங்க தேசம்.
ஐம்பத்தாறு நேரத்துல ஓர் பிரிவாக விளங்கக்கூடிய உங்க பட்டணம்
இந்த கலிங்க தேசத்தை நீதியோடு நேர்மையோட அரசாட்சி செய்து வந்தவர் யார் தெரியுமா?
ஆ யாருங்க?
என் தந்தையாகிய சுபாகி சக்கரவர்த்தி.
சுபா சக்கரவர்த்தி.
அந்த சுபாகி சக்கரவர்த்திக்கா என் தாயாராகிய வர்ணமாலைக்கா ஆசைக்கிரமிக்கா ஒரே ஒரு பெண் பிள்ளை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னுடைய பேரோ பொன்னுருவி. என்ன பேர் சொன்ன?
உன் பேரு பொன்னுருவி பொன்னுருவி பொண்ணு உருவி.
அந்த பிள்ளையார் அந்த தொண்டை செடி தீக்கி விடுவோம். நான் அடிக்கிட்டா
பொன்னூறு பொன்னூறுங்கிறா.
நல்ல சத்தமா பேசு அப்படின்னு
பொன்னுருவி பொன்னுருவி பொன்னுருவி.
ஐயா, அவன் பல்ல பாரு, ஜுரம் வரையாதான்.
பொன்னுருவி பொன்னுருவி பொன்னுருவி.
சுபா சக்கரவர்த்திக்கு வர்ணமாலைக்கு மகளாகிய என்னுடைய பேரோ பொன்னுருவி.
எட்டு சூத்த மூடுறி. ஆ உன் பேரு பொன்னுருவி.
என் தாயாருக்கு தந்தையாருக்கு வெகு காலமாக தன் குழந்தை இல்லாமல் இருந்து என்ன என் தாய் தந்தை செய்தார் தெரியுமா?
இருந்து என்ன செஞ்சாங்க?
அதனையா ஆசிரியர் சொன்ன வார்த்தையை கேட்டு அந்த பொன்னாடையாக செய்தி
கேட்டு
நான் பொன்னாரையாக நான் சொன்னா பிறந்தவரோடு
பொன்னாடையாக செய்தி அது பெண்ண பிறந்தல்லவா?
உன்னையாகம் செய்வேன் நான் பெண்ணா பிறந்த நொடி.
கலிங்க தேசத்தை நீதியோடு நேர்மையோடு அரசாட்சி வரக்கூடிய என் தந்தையாகிய சுமார் சக்கரவர்த்திக்கும் என் தாயாராகிய வர்ணமாலைக்கும் வெகு காலமா குழந்தை கிடையாது.
சுபான் சக்கரவர்த்திக்கும் வர்ணமாலைக்கும் வெகு காலமாக குழந்தை பாக்கியம் இல்லை.
பிள்ளையே இல்லாத உலகத்தில் வாழ்வதை விட பிள்ளை இல்லாத உலகத்துல என்ன சொல்லுவாங்க?
வாழ்வதை விட பிள்ளை இல்லைன்னா என்னம்மா சொல்லுவாங்க?
சொர்க்கத்தில் இடமில்லை.
மலடி
மலடி வரடி பிள்ளை இல்லாத பாவி, குழந்தை இல்லாத பாவி.
மரடி பிள்ளை இல்லாத பாவி அப்படின்னு பல பேர் பல வார்த்தை பேசுவார்களா? அது மட்டுமா, பிள்ளையே இல்லாதவர்களுக்கு சொர்க்கத்திலே இடம் கிடையாது.
ஆ சொர்க்கத்துல
சொர்க்கத்துக்கே இடம் கிடையாதான்.
ஏ
பிள்ளையே இல்லாதவர்களுக்கு சொர்க்கத்திலே இடம் கிடையாதுன்னு முன்னோர்கள் சொன்ன வாக்கிய பிரகாரம் என் தாயாரு தந்தையாரா என்ன செய்தார் தெரியுமா?
இடம் கிடையாது. ஆ ஆ என்னம்மா செஞ்சாங்க?
வியாச பெருமானிடத்திலே கேட்டு வியாசருடைய ஆலோசனை பிரகாரம் எங்களுடைய கலிங்க தேசத்திலே அகலமான ஒரு குழியை தோண்டி
ஆ பிரகாரம். ஆமா, அகலமான ஒரு குழி தோண்டி ஆ
அதிலே பொன்பொருளை வைத்து யாகமானது செய்தால் உனக்கு அழகான பிள்ளை பிறக்கும் என்று வியாசர் சொன்ன வார்த்தையை கேட்டு என் தாயாரும் தந்தையாரும் அகலமான ஒரு குழியை தோண்டி அதிலே எங்க வீட்டில் இருக்கிற பொன்பொருள் எல்லாம் போட்டு பெருத்த யாகமானது செய்தார்கள் அல்லவா?
ஆ ஆ வியாசர் சொல்லிய வார்த்தையின்படியினாலும் ஆ
அந்த பெருத்த யாகமானது செய்யக்கூடிய நேரத்துல அந்த பொண்ணெல்லாம் உருகி ஒரு தங்க தாம்பாள தட்டை வந்தது.
ஆமா, சரி, உருகி வந்தது,
வியாசர் சொன்னார், பெருத்த யாகம் செய்தோம், பொண்ணு வரக்காலும் தாம்பாள தட்டு தானே வந்திருக்கு அப்படி என்று இருந்த பொன்பொருள் அத்தனை மாகத்துல போட்டு பெருத்த யாகமானது செய்து விட்டோமே அப்படி என்று என் தாயார் கழுத்தில் இருந்த கடைசி நேரத்தில் இந்த மாங்கல்யம் மட்டும்தான் இருக்கின்று உள்ளே இலங்குமதி இது என்னத்துக்கு அப்படி என்று இந்த மாங்கல்யத்தை காட்டி அந்த ஏகத்துல போட்ட உடனே இந்த பொண்ணெல்லாம் உருகி தங்க தாம்பாள தட்டில் தக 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 என்று சொல்லித்தேனா.
செய்தோம். ஆமா, ஆ செய்துட்டோம். ஆ இருந்த ஆமா, இது எதுக்கு? ஆ கழட்டி போட்டவுடன் உருகி ஆ
எங்க அப்பா அம்மா ஓடி நேரத்தில் ஓடி வந்து என்னை எடுத்து பார்த்து அடாடாடா முத்தமிட்டு இந்த பொண்ணெல்லாம் உருகி பெண்ணா பிறந்தபடினால பொண்ணு பொண்ணு புரிந்ததா?
பார்க்கும்போது ஆ ஆ ஆ ஆ உன் பெயர் பொன்னுருவி.
பொண்ணெல்லாம் உருகினா பெண்ணா பிறந்தபடினால எனக்கு பொண்ணுருவி பேர் வச்சு அங்க பாடகை சாலையில
பிறந்தபடியினாலே பொண்ணுடைய பேர் ராணியம்மா, இன்றைய நாளில்
இன்றைய நாளிலே பொன்னால பெண்ணல்ல பொண்ணல்ல உருகிறா பெண்ணா பிறந்தாலும் பருவ காலம் அடைந்து விட்டேன்.
பிறந்தாலும் வயசு வந்துட்ட.
வந்துட்டேன் வந்துட்டேன்டா.
ஆ வந்துட்ட போமா.
ஆமா, எங்க
ஏய்
சரி அங்க போய் நீ என்ன முட்டை போற?
சும்மாதான் போயிட்டு வருவோம்.
இல்ல நீ என்னடா முட்டுவ?
சும்மா இருக்கிறா,
ஒண்ணும் இல்ல, சும்மா
நீ நீ உன்னால ஒதுமே முடியாதுடா.
சும்மா இருக்கிறா.
நீ வாய.
நீ வேலைக்கு ஆக மாட்டடா. நீ
அவதான் அடி வாங்கி அடி சலிச்சு போயிடானே.
அதுதான் அது ஒண்ணும் புண்ணியம் இல்லை.
சாட்டால அடிச்சு அடிச்சே கொலை கொலை ஒண்ணு ஆக்கி வச்சுட்டாங்க. நீ எங்க அங்க போய் என்ன முட்டை போற?
ஆமா
போய் படுத்தே ஏந்திரிக்க முடியாத அசந்து போய் கிடந்து அங்க கூப்பிடுறாரு.
அம்மா, நான் அசந்து ஊமுனது உண்மைதான்.
ஏ நீ ஏன் அந்த வேலைக்கு போற?
சரி, அசந்து தூங்குனது உண்மைதான். கட்டி போட்டுட்டு வச்சுக்க,
ஆ
ம்
நான் இடுப்பெலும்பு முறிச்சு போடுவோம், முறிச்சு.
காலை கிளம்பிட்டு படுத்துடலாம்.
தெரியும் தெரியும் தம்பி,
கட்டிங் பட்டா காலை.
அப்புறம் பாரு.
உங்க வேலையெல்லாம் ஆகாது. இப்ப இருக்கிற காலம் முட்டிக்கிட்டு கிடக்குறோம். சரி அது விடு.
ஆ
தாய் யாரு தந்தையாரு அழைத்திருக்கிறார் அல்லவா?
அழைத்திருக்காங்க.
நான் செல்ல வேணாம்.
நீ போறியா?
எங்க அப்பா அம்மா பாக்குறதுல
போறேன்னு சொன்ன,
போகணும்.
எங்க?